ஹாய், நான் உங்கள் எஸ்கே ஃபேமிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சூடாக என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா,
சூடான பஜ்ஜி. சரி வாங்க, எப்படி செய்யணும்னு பார்க்கலாம்.
சரி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
பஜ்ஜி மாவில் தண்ணி ஆட் பண்ணி இந்த கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துருங்க. கடாயில் எண்ணெயை ஊற்றி நல்லா காய வச்சுட்டு வாழைக்காவை மாவில் நல்லா டிப் பண்ணி எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதும் அதில் போட்டு நல்லா பொன்னிறமாக அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அதை பிளேட்டில் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. இதே சேம் ப்ராசஸ் தான் நம்ம உருளைக்கிழங்கு, வெங்காயம் இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ண போகிறோம். நாங்கள் இது வரைக்கும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கவே இல்லை. எப்போவுமே கடையில் வாங்கி தான் நாங்கள் சாப்பிடுவோம். பட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம். வாங்க சாப்பிட்லாம்.
ஆ, செம சூடு, சூப்பராகவும் இருக்குது, சூடாகவும் இருக்குது. கேவின் வந்து அடிக்க போகிறான். ம்.
வேற லெவல். இது நாங்க இது யார் செஞ்சாங்க சொல்லுங்க, எங்க அப்பா தான் செஞ்சாங்க.